Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையெல்லாம் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவுடைய Yuvo Tech plus five seven five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிடிஓவில் ஐநூற்றி நாற்பது மற்றும் ஐநூற்றி நாற்பது எக்கானமி பிடிஓ வந்து அவைலபிளாக இருக்குங்க. டபுள் கிளச் மற்றும் டபுள் பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் ஐம்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி இரண்டு ஏபி அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு. இதாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஃபுல் நம்பருங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் இரநூத்தி பத்தொன்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அண்ட் ஒரு டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபிட்டிங்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் தாங்க அந்த வண்டி வந்து இருக்குது. வண்டிக்கு லோன் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுனால ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால Yuvo Tech plus five seven five D I வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.